மேஷ லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க. சுக்கிரன் எந்த காரகத்தை கொடுப்பார்? சிற்றின்ப காரகம் உண்டு. அந்த சிற்றின்ப காரகங்கள் மகிழ்ச்சியான நிலை எங்கு கொடுக்கிறார்? இரண்டாம் இடமான வாக்கு தன குடும்பஸ்தானத்தின் வாயிலாகவும் கஜானாவின் மூலியமாகவும், ஏழாம் இடமான வாழ்க்கை துணையின் மூலியமாகவும், நண்பரின் மூலியமாகவும், பங்கு பரிவர்த்தனை கூட்டாளிகளின் மூலியமாகவும். மேஷ லக்னக்கார பார்ட்னர்ஷிப் பிசினஸ்ல சக்சஸ் கொடுக்கிறாருன்னா காரணம் சுக்கிரன் தான். குடும்பம் நல்லா இருக்கு, நல்ல முறையில ஜாதகருக்கு வாக்கு சாதுரியம் இருக்கு, கஜானான்னு சொல்லக்கூடிய கையிருப்பு இருக்குன்னா அது காரணம் சுக்கிரன் தான். அப்ப மேஷ லக்னத்திற்கு சுக்கிரன் 2க்கு 7க்கு அதிபதி, சரலக்னம் என்பதனால் 2 7க்கு அதிபதிகள் மாரகாதிபதி. இந்த கிரகத்தோடு ஆதிபத்திய ரீதியிலே சூரியன் தொடர்பிலே இருப்பது அல்லது குரு பார்வை, குரு இணையக்கூடாது, குரு பார்வை. ஏன்னா குரு இணைஞ்சிட்டாருன்னா சிற்றின்ப வாழ்க்கை மொத பகுதியை புரட்டி போட்டுருவார். பிரட்டலுக்கு பிறகு யோகம். குருவை கூட எடுத்துக்கலாம், அல்லது செவ்வாய், குரு அல்லது செவ்வாய். இந்த காம்பினேஷன் சூரியன் குரு செவ்வாய் தொடர்புல இருக்கிறாருன்னா சுக்கிரன் மேஷ லக்னக்காரருக்கு இந்த சுக்கிர தசை வரும்போது இந்த இரண்டு ஆதிபத்தியத்தின் வாயிலாக நன்மையை செய்வார். அப்ப என்ன கொடுக்கிறார் சுக்கிரன்னா? நல்ல நண்பர், நல்ல துணைவர், அதுபோல பார்ட்னர்ஷிப் விஷயங்கள்ல யோகம் பண்றார், சந்திக்கக்கூடிய நபரால் யோகம், குடும்ப உறுப்பினர்கள் குடும்பத்தினால் யோகம் கிடைக்குது. ஜாதகர்.